சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு முயல் வளர்ப்பை பற்றி பார்க்கலாங்க. ஆடு, மாடு, கோழின்னு பல்வேறு கால்நடைகளை வளர்த்து அது மூலமாக நல்லா பார்த்து வர்ற நிலமையில குறைஞ்ச முதலீட்டில் லாபம் கொடுக்கக்கூடிய முயல் வளர்ப்பை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான இனங்கள்னு பார்க்கும்போது முதல்ல முயல் வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல முயல்களை தேர்வு செய்யணும். பொருளாதார பலன்களை அதிக அளவில் கொடுக்க தகுந்த இனங்களை நம்ம தேர்வு பண்ணணும். வெள்ளை ஜெயிண்ட்டு, சாம்பல் ஜெயிண்ட்டு, நியூசிலாந்து வெள்ளை மற்றும் அங்கோரா இனங்கள் நல்லா இருக்குங்க. இதை தேர்வு பண்ணோம்னா நல்ல லாபம் எடுக்கலாம். இதில் அங்கோரா இன முயல்களை வெப்பம் குறைஞ்ச 15லிருந்து 20 டிகிரி செல்சியஸ் மலை பிரதேசங்களில் மட்டுமே வளர்க்கணும். இனப்பெருக்கம் செய்ய பயன்படக்கூடிய ஆண் மற்றும் பெண் முயல்கள் வெவ்வேறு இனமாகவும் ஒரு வருடத்திற்கு குறைவாகவும் எந்த குறைபாடும் இல்லாத முயல்களாக தேர்வு பண்ணணும். இந்த முயல்களுக்குண்டான இடம் மற்றும் குடில்களை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாங்க. குறைஞ்ச எண்ணிக்கையில் உள்ள முயல்களுக்கு ஒற்றை அடுக்கு கூண்டு போதுமானதாக இருக்கும். அதிக அளவில் வளர்க்கக்கூடிய முயல் பண்ணைகளுக்கு 1 அல்லது 2 அடுக்குள்ள கூண்டு அமைப்புடைய கூடாரங்களை அமைக்கணும். முயல் வளர்க்கக்கூடிய குடில்களை ஆஸ்பெட்டாசு அல்லது தென்னங்கீத்தை கொண்டு கூரை அமைக்கலாங்க. எந்த விதமான இரை தேடும் பறவைகளும் உள்ள நுழையாத மாதிரி கூண்டு அமைக்கணும். மேலும் வெப்பநிலை 10லிருந்து 30 டிகிரி செல்சியஸ் அளவுக்கும் ஈரப்பதம் 60லிருந்து 70% அளவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வருடம் முழுவதும் இந்த மாதிரியே இருக்கிற மாதிரி இடங்களா தேர்வு பண்ணணும். மேலும் முயல்களுக்கு சுத்தமான நீர், மின்சாரம், தீவனங்களை வழங்குதல், தீவன உணவு, மருத்துவ உதவி அதையெல்லாம் அருகில் இருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கணுங்க. ஒவ்வொரு முயலுக்கும் போதுமான இடம் ஒதுக்கணும். கூண்டை நுண்ணுயிர் நீக்கம் செஞ்சு சுத்தமாக பராமரிக்கணும். மேலும் வளர்ந்த ஆண் முயலுக்கு 1.5 அடி உயரமும் 1.5 அடி அகலமும் 1.5 அடி அளவும் கொண்ட கூண்டும், பெண் முயலுக்கு 2 அடி உயரமும் 2.5 அடி அகலமும் 3 அடி நீளமும் கொண்ட கூண்டும் ஏற்றதாக இருக்கும். இதில் தீவனம் மற்றும் தண்ணீர் கொடுக்கறதுக்குன்னு சிறிய பாத்திரம் அல்லது கொள்கலங்களை கட்டிடணும். கூண்டுகளை தினமும் பிரஷ்னால சுத்தம் பண்ணணும். முயல் வளர்ப்பில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். முயல்கள் அதிக அளவில் இனவிருத்தி செய்யக்கூடிய தன்மையுடையது. பலதரப்பட்ட தீவனங்களை அதிக அளவில் உணவாய் எடுத்துக்கிறதால சிறிய தொகையை முதலீடு செஞ்சு முயல்களை வளர்க்க முடியும். ஆரம்ப முதலீடு ரொம்பவும் கம்மியாக தாங்க இருக்கும். மிக விரைவில் லாபமும் பார்க்கலாம். அதாவது முயல் வளர்க்க ஆரம்பித்த 6 மாத காலத்திலிருந்தே முயல் வளர்ப்பில் நல்ல லாபத்தை ஈட்ட முடியும்.